நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
சிடு சிடு என்றாலும் தினமென கொன்றாலும் என் காதல் மாறாதடி.
என்னடா என்னையே பார்த்துட்டு இருக்க?
ஏன் பொண்டாட்டி நான் பாப்பேன், உனக்கு என்னடி?
ஆ, எனக்கு ஒன்றும் இல்லைதான். ஆனால் நீ இப்படி பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்காதான்.
ஆ, வெக்கம் தான் வருதா? பரவாயில்லையே.
ஏண்டா, நானும் பொண்ணு தானே, அப்புறம் வெக்கம் வராதா என்ன?
இல்ல இல்ல, என் பொண்டாட்டி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லையா, அதான்.
ம், அது சரி. சரி, இந்த சர்ப்ரைஸ்லாம் உனக்கு பிடிச்சிருந்ததா?
புடிச்சு இருந்ததாவா? அடியே, இந்த மாதிரி பர்த்டேவை என் லைஃப்ல நான் இதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணதில்ல, இதுக்கு அப்புறமும் பண்ண மாட்டேன். அந்த அளவுக்கு நீ எனக்காக ஒன்னொன்னே பார்த்து பார்த்து பண்ணியிருக்க பத்தியா, அது நீ பண்ணியிருக்க பத்தியா, அதனாலயே எனக்கு இந்த பர்த்டே இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குடி. இன்னைக்கு தாண்டி நான் பிறந்ததுக்கான அர்த்தமே எனக்கு புரிஞ்சுது. நீ இல்லைன்னா இந்த பர்த்டே எப்படி முடிஞ்சிருக்கும்னு தெரிலடி.
எனக்கு இதை விட உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. பட் இப்போதைக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லையா, அதனால அதை வச்சு லிமிட்டடாக பண்ணிட்டேன். ஆனால் நெக்ஸ்ட் பர்த்டேக்கு வேற லெவலில் பண்ணிடுவேன். ஓகே?
அடி போடி, இதுவே பெஸ்ட்டுன்ற, நீ இதை விட பெஸ்ட் பண்ண போறியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீயே என்னோட பெஸ்டஸ்ட் கிஃப்ட் டி. இதுக்கு மேல என்னடி வேணும்? இதுக்கு மேல நீ எதுவுமே பண்ண வேணாம், இதுவே எனக்கு போதுமானது.
ம், நல்லா பேசுறீங்களே.
பின்ன நான் யார் கூட இருக்கேன்? மித்ரா கூட இல்லை, அப்ப பேசிதானே ஆகணும்.
டேய். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்னோட எயிட்டீன் கிஃப்ட்ஸ்ல செவன்டீன் கிஃப்ட் கொடுத்துட்ட, இன்னும் ஒன்னே ஒன்று பேலன்ஸ் இருக்கே, அதை எப்போ கொடுக்க போற?
ம், அந்த ஒரு கிஃப்டை மட்டும் நீ ஊருக்கு போயிட்டு வந்தானே கொடுக்கவா?
எது ஊருக்கு போயிட்டு வந்ததுமா? ஆஹா, ஒன் மந்த்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுடா. எனக்கு இப்போவே நீ வந்து அது ஸ்பெஷல் கிஃப்ட் ஸ்பெஷல் கிஃப்ட் சொல்லிட்டு இருக்கியா? நான் ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு இருக்கேன், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு. தயவு செஞ்சுடா, இப்போவே சொல்லிடு. இதுவே நல்ல டைம் தானே. உன் பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி நீயும் என்னோட பர்த்டே சர்ப்ரைஸை நான் காட்டிடு. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
ஓ மேடம் மேடம் பொறுமை மேடம். எப்படி மேடம் ஒரே நாள்ல எல்லா சர்ப்ரைஸையும் ரிவீல் பண்ண முடியும்? இந்த சர்ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் லேட்டாக தெரியட்டுமே.
ஆஹா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். ஏ ப்ளீஸ்டா, என்ன சர்ப்ரைஸ் அது?
ஏய், அந்த கிஃப்ட் ரொம்ப ஸ்பெஷல் டி. கண்டிப்பா நான் அப்படி ஒரு கிஃப்ட் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு நீ கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்.
அதான்டா, அந்த கிஃப்ட் என்ன சொல்லு, ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாதுடா அகில், சொல்லுடா ப்ளீஸ்.
இப்போ உனக்கு அந்த gift என்னன்னு உனக்கு தெரியணும், அப்படிதானே?
ம் ம், ஆமா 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 தெரியணும்.
அப்போ ஓகே, அந்த gift உனக்கு வேணும் தெரிஞ்சுக்கணும்னு நீ ஆசைப்பட்டீன்னா நீ என்ன மாமான்னு கூப்பிட்டு அந்த கிஃப்ட்டை இந்த செகண்டே நான் காட்டுறேன்.
மாமாவா? போடா மாமா ஓமான்னு அப்பெல்லாம் கூப்பிட முடியாது என்னால.
ஆ அப்போ என்னால் அந்த கிஃப்டை இப்போ காட்ட முடியாதுப்பா.
டேய் ரொம்ப பண்றடா அகில், ப்ளீஸ்டா காட்டுடா. எனக்கு மாமாலாம் கூப்பிட பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, ப்ளீஸ்டா.
எனக்கு தெரியாதுப்பா. நீ என்ன அழகா ஒரே ஒரு தடவை மாமா, அதுவும் அகில் மாமா அப்படின்னு கூப்பிட்டீன்னு வச்சுக்கோ, உனக்கு அந்த gift தரேன். அப்படி இல்லைன்னா ம்ஹும்.
ஏய் போடா வேணா, நீ எனக்கு ஒன்றும் கிஃப்டே தர வேணாம். நீ எப்போ தெரியும் நான் அப்பயே பார்த்துக்கிறேன். உன்னை மாமான் கூப்பிட்டுலாம் அந்த கிஃப்ட்டை வாங்கணும்னு அவசியம் இல்லை, போ.
ஓ அப்படியா மேடம், உங்களுக்கு தான் லாஸ், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த கிஃப்டை நீ ஊருக்கு போயிட்டு வந்தோன்னே மட்டும் இல்லை, ஒன் இயர் கூட ஆகலாம், எப்போ வேணா ஆகலாம். ஸோ அது என் கையில இல்லைப்பா, சொல்லிட்டேன்.
டேய் ரொம்ப பண்றடா, நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிஃப்ட்டை உடனே பார்க்கணும்னு தோணுது. ஆனா நீ அதுக்கு ஒரு ஐயோ கோரிக்கை வச்சிருக்க பத்தியா, அது தாண்டா என்னால பண்ண முடியாது, ப்ளீஸ்டா.
அது கோரிக்கை இல்லைம்மா, மாமாவோட ஆசை. ஸோ நீ ஒரே ஒரு தடவை அகில் மாமா காட்டுங்கன்னு சொல்லு, நான் காட்டுறேன்.
ஏ சிவா.
அப்போ உன் இஷ்டப்பா.
டேய் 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 ரொம்ப பண்றடா நீ.
இந்த டேடியே விட்டுட்டு மாமா ஏன் டே மாமா காட்டுடான்னு சொல்லு, அப்ப கூட நான் காட்டுவேன்.
ஷோ படுத்துறாயா. சரி நான் இப்போ மாமா கூப்பிட்டா நீ கிஃப்ட் கொடுத்துவியா?
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அச்சோ ராமா.
ம் கூப்பிடு, அகில் மாமா கிஃப்டை கொடுங்க அப்படி கேளு.
மாமா ஓமான்.
ஓமா இல்லம்மா, மாமா.
ஏமே.
ம் சரி சீக்கிரம்.
அம், ஆ, அகில்.
ம் அடுத்து அடுத்து.
இருடா சொல்றேன். உம், அகில் ஆ, ம், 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 ம-
ஹே நீ பாட்டு வேணாம்.
ஏன்டா சொல்ற?
ம் இல்லடி வேணாம். அந்த மாமான்ற வேர்ட் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை உன் வாயால சொல்லணும்னு ஆசை எனக்கு. ஆனால் அதை நீ உன் மனப்பூர்வமா நீயா ஆசைப்பட்டு ரொம்ப எமோஷனல் ஆகி சொல்லணும். நான் இப்படி உன்னை மிரட்டி கேட்டெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ உனக்கா எப்போ தோணுதோ மாமான்னு என்னை கூப்பிட்டு தோணுதோ அன்னைக்கு கூப்பிடு, ஓகேவா?
அப்போ gift
அது காட்டுறேன், கண்ணை மூடு.
கண்ணு மூடவா?
ஆமாடி கண்ணை மூடு.
ஓகே. என்னடா கண்ணை திறக்கவா?
இருடி ஒரு செகண்டு.
எவ்வளோ நேரம்டா?
ம் ஆ இப்போ கண்ணா தரேன்.
என்னடா எதுவுமே இல்லை.
மக்கு பொண்டாட்டி,
ஆ மக்கா, என்னடா உன் கையில தான் gift எதுவுமே இல்லையே.
gift என் கையில் இல்லை, என்னோட நெஞ்சில் இருக்கு.
நெஞ்சில இருக்கா? அப்படி என்ன?
டேய், என்னடா அது?
என் பொண்டாட்டி எப்பவுமே என் மனசுல இருக்கணும்னு உன்னை மனசுல வச்சுக்கிட்டேன். உன்னோட பேர் எப்பவுமே என் நெஞ்சில இருக்கணும்னு நெஞ்சில டேட்டு போட்டுக்கிட்டேன்.
விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடா.
ஏண்டா ஏண்டா இந்த மாதிரி?
என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து யாருமே பிரிக்க கூடாது இல்ல, அதனாலதான் உன்னையும் என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி உன்னோட பேரையும் என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. அதனாலதான்.
ஏன் அகில், உனக்கு வலிச்சிருக்கும்ல?
சீ, வலியா? என் மித்ராக்காக நான் எது செஞ்சாலும் அது எனக்கு சந்தோஷம் தாண்டி தரும், வலியை தராது. ஏன்னா என் மித்ரா அவ்வளோ ஸ்பெஷலானவ, எனக்கானவ.
உனக்குள் நான் வாழும் விவரம் நான் கண்டு வியக்கிறேன், வியக்கிறேன். எனக்கு நான் அல்ல உனக்குத்தான் என்று உணர்கிறேன்.
என்னாச்சுடி?
இல்ல, உன்னோட காதல் உன்னோட காதல் என்னோட காதலை மீறி மீறி அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு.
அததான் என்னோட ஆசையோ, உன்னை விட அதிகமா நான் உன்னை காதலிக்கணும்.
போடா.
சரிடி, அழாத. இங்க பாரு, இங்க பாருமா.
ம்ஹும். என்ன சொல்லு?
என்ன சொல்லு? இப்படி அழுதுட்டே பார்த்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தமா? உனக்கு இது டாட்டு போடும்போது வலிச்சுதானெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இது பார்க்கும்போது எனக்கு வலிக்குதுடா.
என் பொண்டாட்டிக்காக தானடி.
உன்னை யாருமே காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்காக நீ இப்படி காயப்பட்டு வந்திருக்க.
உனக்காக நான் கஷ்டப்படவும் ரெடி, காயப்படவும் ரெடி. ஏன்னா நீ எந்தடி.
ஒரு பார்வையில் பூ கொடுத்தாய், ஒரு வார்த்தையில் வாழ வைத்தாய், ஒரு மேகத்தை போல் எந்த தேகத்தை மாற்றி விட்டாய். இறகை போல் ஒரு வேகத்தில் வேகத்தில்.
I love you so much டா.
I love you Todi பொண்டாட்டி.
எந்த காரணத்தை கொண்டும் எந்த சுச்சுவேஷன்லையும் உன்னை விட்டு போற நிலைமை வந்தா கூட நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அதே மாதிரி என்னை விட்டு போற நிலைமை உனக்கு வந்தா கூட நான் போக விட மாட்டேன்டா. இருக்கு பிடிச்சிப்பேன்.
எப்படி இருக்க பிடிச்சப்பா?
இதோ இப்படிதான்.
சாரல் மழை துளியில் உன் ரகசியத்தை வெளிப்பார்த்தேன், நானும் நான் அறிந்தேன். கொஞ்சம் பூவாய் நீ குறுக.
அப்பாடா, நல்லா பர்த்டே பார்ட்டி என்ஜாய் பண்ணியாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ செம்மையான தூக்கம் ஒன்று வருது.
ஆமாப்பா, நல்ல சாப்பாடு. என்னால் எந்திரிக்கவே முடியல. ஏன்னா என் தங்கச்சியோட ட்ரீட்ன்றனால நான் பாட்டுக்கு நிறைய வாங்கி சாப்பிட்டுட்டுனா வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. மாம்சு, பொய் சொல்லாத. உன் தங்கச்சி ட்ரீட் வைக்காம வேற யாரை ட்ரீட் வச்சாலும் நீ இந்த அளவுக்கு தான் சாப்பிட்டுருப்ப. அப்படியே நடிக்கிறாரு.
டேய் அப்படி இல்லடா, மற்றவங்க வைக்கிற ட்ரீட்டுக்கும் நம்ம தங்கச்சி வைக்கிற ட்ரீட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அதனால தான் நிறைய சாப்பிட்டேன்டா. தலை, நீ எப்பவுமே நிறையா தானே சாப்பிடுவ, கம்மியாவா சாப்பிடுவ? ஏய் என்னங்கடா பிரச்சனை உங்களுக்கு? ம் பிரச்சனையா? நீ எப்பவுமே நிறையா தான் சாப்பிடுவ, இன்னைக்கு என்னமோ அதிசயமா நிறையா சாப்பிடுவேன்னு சொன்னில்ல, அதனால தான் வச்சு ஓட்டுறோம் உன்னை. டேய் டேய் அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே பாரு அங்கே பாரு, உன் ஆளு உன்னையும் சைட் அடிக்குது. ஆமா, என் ஆளு என்னதான் சைட் அடிக்க முடியும், பின்ன உன்னையும் அடிக்க முடியும்? டேய் நாளை பயலே, தங்கச்சிடாவ எனக்கு. ஆமா தங்கச்சி தான், யாரும் இல்லைன்னா. சி அங்க திரும்ப.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன்.
என்னடி
ஒன்றும் இல்லை.
அப்படியே முழுங்குற மாதிரியே பாக்குற?
என் கண்ணு நான் பார்ப்பேன்.
ம் உன் கண்ணு தான், நான் பாக்குறது என்ன இல்லை.
ஆமா, என்னோட அர்ஜுன் நான் பார்ப்பேன். யார் என்ன சொல்லுவா? நாங்க யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டோப்பா.
ம் ஆமாப்பா. இவனுங்க வேற, இவனுங்க மத்தியில ஒரு ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்டானுங்க, ரொமான்டிக்கா கூட பேச விட மாட்டானுங்க.
அடிச்ச மண்டைன்லாம் உடைச்சிருவேன், மரியாதை எழுந்து அங்கிட்டு போயிடுங்க.
உனக்கு என்னடி, உன் ஆள் இங்க இல்லைன்னு உனக்கு காண்டு?
ஆமாடா, காண்டுதாடா, எழுந்துப்படா. பாவம் விடு மலரு.
அவங்களுக்கெல்லாம் பொறாமடியாதா?
எது? சரி ஓகே ஓகே, சண்டே தான் அப்புறம் பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம உட்காந்துருந்தோம்னா லேட் ஆகிடும். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போகணும்ல.
ஆமா பாப்பா சொல்றது கரெக்டு தான். நம்ம ஆல்ரெடி ஈவினிங்குள்ள வந்துருவோம்னு வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போவே மணி எயிட் ஆயிடுச்சு. எப்படி போக நைன் ஆயிடும் டிராஃபிக்லாம் போய் சேர்றதுக்கு. எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்கல்ல வீட்டில்.
ஆமா ஆமா கரெக்டு தான் மாமா. எங்க அம்மா கூட எனக்கு டூ டைம்ஸ் கால் பண்ணிட்டாங்க, ஏதோ கிளம்பிட்டோமான்னு போய் சொல்லியிருக்கேன். ஆமாப்பா, எங்க வீட்லயே தேடுவாங்க.
அப்போ என்ன கிளம்பிட வேண்டியதானே?
ம் கிளம்பலாம்.
டேய் அச்சு, நம்ம வந்து காலைல நீ ராஃபியையும் பூஜாவையும் உங்க வீட்டில் ட்ராப் பண்ணிடு பத்திரமா. நான் சித்து அண்ணா கார் இருக்குல்ல, அதில் இவங்க ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிடுறேன். அப்புறம் டேய் நீ என் தங்கச்சி பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு, நான் அங்கேருந்து கேப் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறேன். ஓகே? ஆ ஓகே மாப்பிள. சரிடா, பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போ, நானும் கிளம்புறேன் அப்படியே. ஆ சரிடா, பார்த்து பத்திரம். ஆ ஓகேண்ணா. ராஃபி பூஜா போகலாமா?
ம் போகலாம்டா.
சரி நம்மளும் கிளம்புவோமா?
கண்களுள்ள காரணம் உன்னை பார்க்கதானடா. வாழும்
ஹலோ மேடம், உங்களை தான் போகலாமா?
ம் போவேணாம், இப்படியே இருந்துடலாம்.
மேடம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டில் தேடுவாங்க.
எனக்கு இப்போவே உன் கூட வந்துடணும்னு தோணுது, உன் கூடவே இருக்கணும்னு தோணுது. கூட்டிட்டு போயிடுறியா?
அதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குடி. உன்னை முறைப்படி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன், அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு?
மேக்ஸிமம் ஒரு ஃபோர் இயர்ஸ்.
Four years.
ஆமாடி தங்கம், அதெல்லாம் டக்குன்னு ஓடிடும்.
ஆனால் எனக்கு உன் கூட உன் கூடவே இருக்கணும்னு தோணுது இப்பவே.
எனக்கு தான் உன் கூடவே இருக்கணும்னு தோணுது, இப்படியே இங்கேயே இருந்துடலாம்னு தோணுது. பட் ரியாலிட்டிக்குள்ளே போய் தானே ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஃப்யூச்சரில் உன்னை யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், என் கூடயே வச்சுப்பேன். நீ ஊருக்கு கூட போகணுன்னா கூட என்னை விட்டுட்டுலாம் போக விட மாட்டேப்பா, நானும் கூடவே வந்துடுவேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உன் கூட தான் இருப்பேன். ஓகே?
ம் டி
ம் டீல்.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி, மணந்தால்
காயு, சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விளையாட்டுத்தனமா இருக்காத. இனிமே பேபியோட மூமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். நீ இன்ச் பை இன்ச்சா வாட்ச் பண்ணணும், சரியா?
சரிங்க சார், உங்க பிள்ளைய நான் பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ஹே, புள்ளைய பத்திரமா பார்த்துப்பேன் எனக்கு தெரியும் டி, இருந்தாலும் உன்கிட்ட சொல்றேன்.
ஐயா ரொம்ப தான் உங்க பிள்ளை வந்ததுலேருந்து ரொம்ப தான் பண்றீங்க நீங்க.
ஆமாடி, நம்மளோட லவ் கிஃப்ட் இல்ல.
ஐயடா,
என்னடி
நீ ஒன்றும் என்ன பாத்துக்கிற மாதிரி தெரியல, உன் பிள்ளைய தான் நீ நல்லா பாத்துக்கிற.
பைத்தியம், புள்ளைய பார்த்துக்கிட்டா என்ன, உன்னைய பார்த்துக்கிட்டா என்ன, உனக்குள்ள தானே என் பிள்ளை வளர்றான்.
பாத்தியா பாத்தியா, பிள்ளைக்காக தான் என்ன பாத்துக்கிற.
ஐயோ, எப்படி லாக் பண்ற பாரு. உங்ககிட்ட எல்லாம் பேசி மனசு ஜெயிக்க முடியாதுப்பா.
ம் பா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ல, ஜாலியா ஒன் மந்த் இருந்துட்டு தான் வருவேன்.
அதான் மேடம் இப்போ பிளான் போட்டீங்களே, தீபாவளிக்கு போறதோட ஒன் மந்த் அங்கதான் செட்டில்னு.
ஆமா
இங்க அம்மா வீட்டுக்கு போக எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னா, நாளைக்கு நைட்டு கிளம்புறீங்க. ஆனா நேத்து நைட்டே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டீங்கல்ல?
ஆமா, பின்ன அப்புறம் ஏதாவது மறந்துட்டோன்னா ஒன் மந்த் ஆகும்ல வரேன்.
ஆ அது சரி. ஏண்டி புருஷனை விட்டு ஒன் மந்த் இருக்க போறியா? அந்த கவலைலாம் இல்ல.
ஏய் போப்பா, அம்மா வீட்டுக்கு எப்போ போகலான்னு இருக்கு. மேரேஜ் முடிஞ்சு அந்த அந்த வீட்டில் போனதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் போவே இல்லை. நான் போய் தான் ஆகணும்.
சரி ஓகே ஓகே, நீங்க பத்திரமா போங்க. நான் தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரேன்.
ஆ ஓகே. காலையிலே புருஷன் பொண்டாட்டி என்ன உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நடு வீட்டில்?
ரொமான்ஸா?
ஏண்டி எங்களை பார்த்தா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரியா இருக்கு? ஆமா, தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது.
ம் இருக்குமா இருக்கும். சரி ஓகே, சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டாச்சு ஃபுல்லா. அது பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. ஓகே
சேஃப்டி ரொம்ப முக்கியம், பார்த்து பத்திரம். எதுவாக இருந்தாலும் மாமா கால் பண்ணுங்க.
ஓகே மாமா.
ஸ்கூட்டில தானே போக போறீங்க?
ம் ஆமா மாமா, ஸ்கூட்டில தான் ரெண்டு பேர் போறோம். ஸ்கூட்டி அப்படியே காலேஜ்ல விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து பஸ் ஏறி போயிடுவோம். பஸ் ஏறி போறீங்களா? பஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க தானே சொன்னேன். ஆமாக்கா, அந்த பஸ்ல தான். ஓ சரி சரி, பார்த்து பத்திரம். ஓகே பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகேடாமா, பார்த்து.
ஓகே அண்ணா. அத்தை கிட்ட சொல்லிட்டியாடி? ம் சொல்லிட்டேன். அத்தை என்னன்னு அத்தை எப்படி செல்லுன்னு வந்து நிக்கிறாங்க பாத்தியா? தங்கம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. ஓகே பெரியம்மா. இருந்தாலும் பயப்படக்கூடாது, மாமா கால் பண்ணணும். ம் சரிங்க அத்தை. ஏதோ கல்யாணம் பண்ணி புருஷ வீட்டுக்கு போற மாதிரிலாம் எல்லாரும் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆயாடி.
பார்த்தீங்களாம்மா, புருஷ வீட்டுக்கு எப்பமா போற? அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு, அப்போ போய்க்கலாம்.
ஆஹா எங்களுக்கு தெரியும். ஆயாடி வாயடிக்காம பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகே ஓகே, நாளைக்கு பார்க்கலாம், பாய். ஆமா டைம் ஆகுது எங்களுக்கு.
சரி ஓகேடா, வண்டி பார்த்து ஓட்டிட்டு போங்க.
ம் ஓகே மாமா, பாய்.
ஆயிடாமா.
சரிம்மா பாய். அக்கா பாய், அண்ணா பாய். பாய் டி. பாய்டா, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகே அத்தை, போலாம் மலரு. ஆ போலாம்டி.
பிள்ளை இல்லாம வீடே ஒரு மாதிரி இருக்குமே இன்னைக்கு நாளைக்கும்.
ஆமா, ஒரு மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, போய் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். எப்படியும் நாளைக்கு ஈவினிங்குள்ள வந்துருவாங்க.
ஆமா அத்தை, நாளைக்கு ஈவினிங்லாம் வந்துருவாங்க. அவங்க ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் இங்கேயா இருக்க போறாங்க? ஊருக்கு கிளம்பி போயிருவீங்கல்ல? அட ஆமா, அப்புறம் நீயும் போயிடுவ, பசங்களும் போயிருங்களா, எனக்கு இன்னும் போர் அடிக்க போகுது.
விடுங்கம்மா, நான் தான் இருக்கேன்ல.
யாரு நீயாடா? நீ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலே இருப்ப, நான் மட்டும் இங்க தனியா கிடக்கணும். பேசாம மினியை கவர வச்சிருவோமா? ஆமா, அவளும் வரேன் தான் சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் என்ன, அவங்கள கூட்டி கொண்டாந்து ஒரு வாரம் வச்சுக்கோங்க, அதுக்குள்ள நாங்க வந்துடுறோம். சரி சரி, நீ இப்படியே உட்காந்துருக்காத, இடுப்புலாம் வலிக்கும், கொஞ்ச நேரம் போய் பாடு. நான் போய் உனக்கு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. பாரதி சார்.
ஆ சொல்லுங்க மேம்.
எல்லாரும் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு பஸ் எடுக்க சொல்ல வேண்டியதானே?
ஆ ஓகே மேம், ஒரு நிமிஷம் பசங்க கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ கேளுங்க.
மித்ரா, எல்லாரும் ஏறிட்டாங்களாம்மா?
ம் எல்லாரும் ஏறியாச்சு சார்.
ஓகே, ஷுவர் தானேம்மா?
Ah hundred percent sure sir. Attendance எடுக்க எடுக்க தான் உள்ள பஸ் ஏற சொன்னேன். ஸோ எல்லாருமே வந்திருக்காங்க, ஆல் பர்சன்ட் தான்.
ஓகேடாம்மா, அப்போ பஸ் எடுக்க சொல்லிடலாமா?
ஆ okay sir.
ஆ எல்லாருமே வந்துட்டாங்களா? பஸ் எடுக்க சொல்லிடலாமா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்கன்னா எடுக்க சொல்லுங்க சார்.
ஆ ஓகே மேம். டேய், ஃபர்ஸ்ட்ல உட்காந்துருக்க தம்பி, பஸ் எடுக்க சொல்லுப்பா டிரைவரை.
சொல்லுங்க சார். ஆ ஓகே சார், சொல்றேன். ஏய் ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடி. ம் ஒரே எக்ஸைட்மெண்ட் தாண்டி. டூ என்னடி ஜாலி ஜாலி. ஆமா ஆமா ஜாலி ஜாலி.
ஜாலியா ட்ரிப்ல முடிய போதும் ஜோலி.
என்னவா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க மூணு பேரும்? அவ்வளோ அழகா இருக்கனா என்ன? இது ஏம்மா எங்க இருந்து இந்த ரோஸை கலெக்ட் பண்ணிட்டு வந்த நீ? ஓ ரோஸா? அது ஒன்றும் இல்லடி, நம்ம ரிசப்ஷன்ல எல்லாரையும் welcome பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ இந்த ரோஸ் இருந்தது, அதான் ஆட்டை போட்டு வந்தேன். ஓ இதை அர்ஜுன் கொடுக்கறதுக்கா வச்சிருக்கியா என்ன? ஆமா, அவனை தவிர வேற யாருக்கு நான் ரோஸ் கொடுக்க போறேன்? அவங்களோட பிக்னிக் ஸ்பாட்டு வேற எங்க இல்லையடி. ஆ நான் பத்திரமா வாடாம வச்சிருந்து அவனை பார்க்கும்போது கொடுப்பேன். பாரு, ஆனா அவங்களும் வந்திருந்தா ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும் இல்லடி. ஆமா, நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்திருக்கலாம். என்ன பண்றது, எல்லாம் விதி. சரி ஓகே ஓகே வாங்க, ரெடி ஆயிட்டீங்களா? அப்படியே போலாம் வரல. மாமா அங்க பார்த்தா நிறைய வியூஸ் செம்மையா இருந்ததுடி, போட்டோஸ்லாம் எடுக்கலாம். கண்டிப்பா வாங்க போலாம். சரி ஓகே, நான் லாக் பண்ணிட்டு கீ எடுத்துட்டு வரேன், போங்க. எல்லாருமே ஒண்ணா போலாம் வாடி. ஆமா நீ வேற தனியா வருவியா? வாடி. ஆ சரி ஓகே வாங்க போலாம். வாவ் பிளேஸ் செம்மையா இருக்குல்ல. ஹே ஆமாடி, இந்த ரெசார்ட் வியூ ரொம்ப அழகா இருக்கு. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லடி. எங்க நம்ம கிளாஸ் பசங்க யாருமே காணோம்? எல்லாரும் அந்த பக்கம் இருக்காங்க பாரு. ஆமா சரி ஓகே வாங்க, அந்த பிளேஸ்ல நல்லா இருக்கும் பார்க்கலாம். ச்சே, என் ஆள் வந்திருந்தா அந்த இடத்துல எவ்வளவு போட்டோஸ் எடுத்துருக்கலாம், செம்ம ஜாலியா இருந்திருக்கும். உனக்கு எவ்வளவு எப்படி போனாலும் உன் ஆள் கூட ஜாலியா என்ஜாய் பண்ண போட்டோ எடுக்கணும் அப்படித்தானே? Of course D. அஃப்கோர்ஸா? கல் எடுத்து அடிச்சேன்னு வை.
ஆஹா, சீரியஸ் ஆயிட்டா போல. ஆ Mithu Mithu don't be serious, okay போலாமா? ஆ என் பண்ணிட்டு வந்துட்டு சொல்லிட்டேன். <laughs> இது தேவையா? வாயை மட்டும் வாடி போவோம். வாவ், செம்ம பிளேஸ்ப்பா. ஏ ஆமாடி, நம்ம ரூமுக்கு போய் சாப்பிட்றத விட இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம்டி, செம்மையா இருக்கும். நல்லா தான் இருக்கும், பட் ரூம்ல தானே யாராவது சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் யார் மதிப்பா, நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம். செம்ம காத்தோட்டம், செம்ம வியூ, சரியான இடம்.
மித்ரா,
ஹே ராகுல்,
என்ன பண்றீங்க எல்லாரும்?
பிக்னிக் வந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சுத்தி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ ஓகே ஓகே, எல்லாம் அட்டண்டன்ஸ் எடுக்கணுமா? உன்னை தான் கூப்பிடுறாங்க ஸ்டாஃப்.
ஓ அப்படியா, சரி ஓகே நாங்கள் வரோம்.
ம்.
இவன் பாவண்டி ஒரு மாதிரி ஆயிட்டால. நான் அவன்கிட்ட டீசெண்டாக சொன்னேன், எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னா என் கூட பழகுன்னு. அவன் மறக்க ரெடியா இல்லை போல. நான் என்னடி பண்றது? காதலிச்ச பொண்ணை ஃப்ரெண்டா எப்படி ஏற்றுக்க முடியும்? அதானே, ஃப்ரெண்டா இருக்க பொண்ணை காதலிக்கலாம், காதலிச்ச பொண்ணை எப்படி ஃப்ரெண்டா ஏற்றுக்க முடியும்? நீங்க எல்லாரும் ராக வசிக்காம கொஞ்சம் நிப்பாட்டுங்க. நல்ல பையன்தான், ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுட்டான்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதான் அவன் விட மாட்டேன்றானேடி. இந்த மாதிரி ஜெனுனான பையனை நான் அது வரைக்கும் பார்த்தது இல்லடி. ரொம்ப நல்ல பையன். பட் இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம கூட நல்ல ஃப்ரெண்டா இருந்தான்னா இருக்கிற ரெண்டு வருஷம் ரொம்ப ஹாப்பியா போகும்னு நினைக்கிறேன். அடடி மாறிடுவான். மாறினா நல்லா தான் இருக்கும். அவன் மாறினாலும் அகில் என்கிட்ட பேச விட மாட்டான் தான் நினைக்கிறேன். அன்னைக்கே அவன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். நல்ல வேளை அடிக்காம விட்டாரு. காலேஜ் டே அதனால அடிக்காம விட்டுருப்பாரு. ஆ கரெக்டா சொன்னேன், அதே தான் அவனும் சொன்னான். ஐயோ வேணாப்பா அந்த பிரச்சனை, அவன் அவன் படுக்கிறக்கட்டும், நம்ம நம்ம படுக்க இருக்கலாம். சரி ஓகே ஓகே, உன்னை ஸ்டாஃப் கூப்பிட்டாங்களா, வா போவோம், இல்லைன்னா கத்துவாங்க. ஆ போலாம். உன்னை தானே கூப்பிட்டாங்க, நீ போடி, இந்த இடம் செம்மையா இருக்கு, ரெண்டு மூணு போட்டோ எடுத்துட்டு வரோம். ஐடிக்காரி அட்டண்டன்ஸ் எடுத்து முடிச்சோன்னா மறுபடியும் நம்மளை விட்டுருவாங்க, நம்ம எங்க வேணா போய்க்கலாம், வா போயிட்டு வந்துருவோம். அட்டண்டன்ஸ் இருக்கவா? சரி வாங்க போலாம்.